Kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குக்கிராமம் அத்திக்காட்டு விலை, இதோட பேரை ஜியான்புரம்னு மாத்துறாங்க. இதை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. தீர்ப்பு அத்திக்காட்டு விலை அப்படின்ற பேரு தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதற்கு முயற்சி எடுத்த ராஜபாண்டியன் அவர்களை பாராட்டுகிறோம். அதே போல அந்த கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு ஒத்துழைத்திருக்கிறார்கள். அத்திக்காட்டு விளை என்றுதான் சரியான பெயர், ஜியோன்புரம் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. நீதி அரசு அரசருக்கு பாராட்டுதல்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தையே கன்னிமேரி மாவட்டம் என்று மாற்றுவதற்காக நடந்த முயற்சியை இந்து மக்கள் திரண்டு முறியடித்தனர். அதே போல இப்போதும் இந்துக்கள் ஒருங்கிணைந்து இந்த பெயர் மாற்றத்தை முறியடித்திருக்கிறார்கள். இது ஒரு பெயர் மாற்றம் மற்றும் மட்டுமல்ல, ஒரு வரலாற்று மாற்றம், பாரம்பரிய சிதைப்பு, வரலாற்று திரிப்பு. அதை உணர்ந்து செயல்பட்ட அந்த கிராம மக்களுக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும்.
மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுகாவில் ராஜாக்கமங்கலம் ஒன்றியத்தில் ஆத்திக்காட்டுவிளை பஞ்சாயத்து ஆத்திக்காட்டுவிளை கிராமம் இருக்கிறது. ஆத்திக்காட்டுவிளை என்ற பெயர் வந்து பழங்காலத்திலிருந்தே அந்த பெயர் இருக்கு. அந்த பஞ்சாயத்துக்கும் அதுதான் பேரு, அந்த ஊருக்கும் அதுதான் பேரு. ஒரு புராதனமான பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் அந்த ஊருடைய பெயரை சியோன்புரம் சொல்லி மாத்துறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடத்திலையும் அங்க இருக்கக்கூடிய சத்துணவு கூடத்திலையும் அந்த சியோன்புரம் மாத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல முதலமைச்சர் தனிப்பிரிவில் இருந்தும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஏற்கனவே இருக்கு என்ன பெயர் இருக்கிறதோ அதுதான் எல்லா பலகையிலும் இருக்கணும். அது ஸ்கூலா இருந்தாலும் சரி, சத்துணவு கூடமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஆத்திக்காட்டுவிளை தான் இருக்கணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அப்போ அந்த பேரெல்லாம் மாற்றி ஆத்திக்காட்டுவிளைன்னு வச்சிருக்காங்க. இப்போ சமீபமா ஒரு ஓரிரு வாரங்களுக்கு முன்னால அரசு தொடக்கப்பள்ளி ஆத்திக்காட்டுவிளை என்று இருந்ததை சியோன்புரமாக மாத்துறதும், அங்கே இருக்கக்கூடிய சத்துணவு கூடத்துல சியோன்புரம் பேர் வைக்கிறதும், ஆத்திக்காட்டுவிளை பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய ஆத்திக்காட்டுவிளை கிராமத்தை சியோன்புரம் என்ற பெயர்ல திருத்துறதுக்கான ஒரு முயற்சியிலையும் சில விஷமிகள் ஈடுபட்டு வர்றாங்க. இது வந்து எண்பத்தி ரெண்டு கலவரத்தால பாதிக்கப்பட்ட இடங்கள். மத கலவரம் மீண்டும் வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. ஆகையினாலே மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியாளர் உடனே தலையிட்டு அந்த ஆத்திக்காட்டுவிளை என்ன பெயர் இருந்ததோ அந்த பெயர், கெஜெட்ல என்ன பெயர் இருந்ததோ அந்த பெயரை வைக்கணும். இல்லாத ஒரு புது பெயரை எங்களுடைய கிராமத்திற்கு வைக்க வேண்டாம் இவர்கள் என்று சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவரை முறையிடுவதற்காக நாங்கள் வந்திருக்கோம். ஆத்திக்காட்டுவிளை ஊர் தலைவரை வந்திருக்காங்க. ஊர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தாய்மார்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. இது ஏற்கனவே ஒரு மனு கொடுத்தோம். அந்த மனுவில் எந்த பிரயோஜனமும் இல்லாம இருக்கிறது. இது இரண்டாவது மனு. இனி மூன்றாவது மனு கொடுப்பதற்கு கலெக்டர் ஆபீஸ் வர மாட்டோம். கலெக்டர் எங்க வரணும்? எங்க ஊருக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம்.